நடிகை Trisha பற்றி நடிகர் மன்சூர் அலிகான் பேசிய கருத்து சர்ச்சையானது. அவரது பேச்சுக்கு Trisha, குஷ்பு, ஆந்திர நடிகர் சிரஞ்சீவி உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்தனர். அதிர்ச்சியடைந்த மன்சூர் அலிகான், நான் பேசியதை முழுமையாக கேட்காமல் தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறார்கள் என குற்றம் சாட்டினார். Trisha, குஷ்பு, சிரஞ்சீவி ஆகியோருக்கு எதிராக தலா ₹1 கோடி மான நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடர அனுமதி கோரி ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். வழக்கை விசாரித்த தனி நீதிபதி கோர்ட் நேரத்தை வீணடிப்பதாக கூறி 1 லட்சம் ரூபாய் அபராதத்துடன் மனுவை தள்ளுபடி செய்தார். இந்த உத்தரவை எதிர்த்து மன்சூர் அலிகான் செய்த அப்பீல் மனு நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன், ஆர். சக்திவேல் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. நடிகைகள் Trisha, குஷ்பு தமிழகத்தில் உள்ளனர். ஆனால் நடிகர் சிரஞ்சீவி மட்டும் ஆந்திராவில் இருக்கிறார். அதனால்தான் அவருக்கு எதிராக வழக்கு தொடர அனுமதி கேட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. மற்ற இருவர் மீதான வழக்கையும் தொடர விரும்பவில்லை. 1 லட்சம் ரூபாய் அபராத உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என மன்சூர் அலிகான் தரப்பில் தெரிவித்தனர். அவரது வாதத்தை ஏற்ற நீதிபதிகள் மன்சூர் அலிகானுக்கு விதிக்கப்பட்ட 1 லட்சம் ரூபாய் அபராதத்தை ரத்து செய்தனர். அதே சமயம் ₹1 கோடி மான நஷ்டஈடு வழக்கு தொடர அனுமதி கேட்ட மனுவை தனி நீதிபதி ரத்து செய்த உத்தரவை உறுதி செய்தனர்.